அதுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மா வச்சதுதான் அவங்களுக்கு நீச்சல் காலின்னு. வந்த பார்த்தா பொணங்க அங்கிட்டு இங்கிட்டும் பொணம் இருக்கு. இந்த ஊர்ல அழிஞ்ச பொணங்க வந்து அங்கனங்கன்னு அங்கனங்கன்னு தூக்கி அடக்கம் பண்ணிருச்சு போலீஸ் வந்து. அங்க இருந்து வந்த ரயில் வந்து கடல்ல போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ராமேஸ்வரம் நடந்து போனா கோயில் பூரா தண்ணியா இருக்கும். இந்த ஓடுகளும் அந்த கல்லுகளும் வந்து அடிச்சு கால் ஒருத்தருக்கு இல்லாம மண்டை ஒருத்தருக்கு இல்லாம போகும். நம்ம உயிர் மட்டும் இல்லை இல்லை எல்லார் உயிரும் காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க. நாங்கள் அந்த அறுபத்தி நாலு புயல்ல பொழைச்சதே பெரிய பெரிய ஒரு இழப்பு தானம்மா. சின்ன சின்ன ஆளுக்கு அங்கே இருக்கிறவங்க பூரா வந்தோட்டியே அவர் அந்த காலத்துல ஆண்டவர் இந்த ஊர்ல. அதனால அவர் பேர் இருந்தாத்தான் அது அலோட்டு. பிறந்த ஊருதே வேணும். நாங்கள் செத்தாலும் இந்த மண்ணில் தான் நாங்கள் சாவணும். என் பேர் ரத்தனா, ரத்தனம்மா. எங்கள் வீட்டுக்காரவங்க பேர் நீச்சல் காளி. நீச்சல் காளிண்டா அந்த பேர் வந்து இலங்கையில் இருந்து இந்த தனுஷ்கோடிக்கு நீஞ்சி வந்தவர். போட்டியை வச்சுருந்தாங்க. அந்த போட்டியில் வந்து அவங்கள சேர்ந்து நானும் வந்து இந்த தமிழ்நாட்டில் சேர்ந்து நான் நீச்சலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு அவங்க நீஞ்சினவங்க. அதனால நீச்சல் காளி, அவங்க பேர் காளிதான். அதுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மா வச்சதுதான் அவங்களுக்கு நீச்சல் காளின்னு. எங்கள் வீட்டில் வந்து மீன் பிடிப்பாங்கம்மா. சுப்பி வலை வச்சு தோலில் போட்டு சுப்பி வலை வச்சு மீன் பிடிச்சிக்கிட்டு திரிவாங்க. அப்போ காலத்தில் வந்து கடற்கரைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. தூங்குற நேரத்தில் வந்து ஒரு பையன் வந்து எனக்கு கையில் இருந்தான், ஒரு ரெண்டு வயசு பையன். அந்த பையனை இந்த மாதிரி ஈச்சரில் படுக்க போட்டுட்டு நாங்களும் படுத்திருந்தோம் கீழே. இந்த மாதிரி காற்றும் மழையும் பே எப்பவும் மாதிரியே பேஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ காற்று மழையும் பேஞ்சுக்கிட்டே இருக்கவும் நாங்கள் படுத்து தூங்கிட்டோம். தூங்கிக்கிட்டே இருக்கும் போது திடீர்னு வந்து ஒரு அலைச்சத்தம் கேட்டுது. அலைச்சத்தம் கேட்டவும் எங்கள் வீட்டுக்காரங்க எந்திரிச்சு என்ன அலை ஒரு மாதிரியா சலசலண்டு அலைச்சத்தம் கேட்குதேன்ட்டு எந்திரிச்சு பார்க்க. எந்திரிச்சு பார்த்தா நாங்கள் அடுப்பு சமையல் ஒரு பக்கம் இருக்கும், வீடு ஒரு பக்கம் இருக்கும். குச்சுகதேன், கூரை குச்சுகதேன் கொஞ்சம் கொஞ்சமாக.
குச்சை போய் பார்த்தா குச்சி இல்லை, கடல் கொண்டு போயிருக்கு. வீட்டை பார்த்தா கடை மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்துக்கிட்டே இருக்கவும் இந்த மேடு ஒரு பக்கம் மேடாக இருந்துச்சு. அந்த மேட்டில் வந்து கொடிமரம் இருக்கும். நாங்கள் அப்போ காலத்தில் கொடிமரம் வச்சுருப்பாங்க. அந்த கொடிக்கிட்ட இருக்கு, கொடி இருக்கிற இடத்துல வந்து மணல் இருக்கும், பெரிய மணல். ஒத்தக்க இருந்து பார்த்தா கீழே இருக்கிறவங்களாம் தெரியாது, அப்படி மேகமாக அது மணல் இருக்கும். அப்போ புள்ள குட்டிகளையெல்லாம் கூட்டிக்கிட்டு நம்ம மணலுக்கு போயிடுவோம், மணமேடு மேடு பார்த்து இருந்துருவோம் அப்படின்டா கடை ரெண்டு கடலும் ஒன்றா சேர்ந்துருச்சு. இந்த இருக்குல்லம்மா சர்ச்சு இருக்குதுல்லம்மா, இந்த சர்ச்சில் வெளியே இந்த ரோடு வரைக்கும் சிவம் பண்ண இடம் கிடைக்காது. இப்போ ரெண்டு கிலோமீட்டரு கடலுக்குள்ள இருக்கு ஊர் ஊரா. இந்த கடல்ல இந்த கடல்ல இருக்கு. கடல் பொங்கி வந்தது இந்த கடல். இது பெண் கடல், அது ஆண் கடல். கடல் பொங்கி கொந்தளிச்சு வந்தது இந்த கடல் தான். எடுத்துக்க மனுஷ உருவத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டதே ஆண் கடல் தான் எல்லாமே. ரெண்டு கடலும் வந்து இது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். இந்த கடலும் அந்த கடலும் இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும், இது ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். இப்போ தான் கடல் உள்ளே போயிருக்கு. முதல்ல எல்லாம் கிட்டாலே தான் கிடந்துச்சு கடல். அப்போ அதோட என்ன, கடல் வந்துருச்சே, ரெண்டு கடலும் ஒன்றா சந்திச்சிருச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு பார்த்தா குருவி, இந்த கொக்கு, இதுக நாரை இதுகெல்லாம் வந்து எங்கள் வீடு நிறைய குமிஞ்சிருச்சு. குமிஞ்ச உடனே எங்கள் வீட்டுக்காரவ அதை பிடிச்சி பிடிச்சி போட்டு கட்டிக்கிட்டு கிடக்குறாரு. ஐயோ கடல் வந்துருச்சு, பிள்ளையெல்லாம் எங்கள் நாத்தனா வீட்டு குடும்பம்லாம் இங்கிட்டு தெற்க இருந்தவங்க, இந்த சைடு இருந்தவங்க, நாங்கள் வடக்க இருந்தவங்க ஆர்ப்பாரு. அப்போ அதோட என்ன செஞ்சுட்டாங்க எங்கள் வீட்டில், சரி ஒரு வத்தையை போய் நான் கொண்டுக்கிட்டு வரேன், அந்த வத்தையில் புள்ள குட்டியிலெல்லாம் ஏற்றி ஏற்றி கொண்டு மாரியம்மா கோயிலில் வச்சுருவோம், ஒயச ஒசரமான இடத்துகளில் வச்சுருவோம்னு சொல்லிட்டு என்னையே பார்க்கல. நான் வந்து ஒரு பையன் எனக்கு நிறமாத்த புள்ள, என்னையும் என் பிள்ளையவும் பார்க்கவே இல்லை. அந்த பஸ் அடுத்த ஜனத்துகளைத்தான் பார்த்தாங்க எங்கள் வீட்டில். பிள்ளைகளை வத்தையில ஏற்றிட்டு சின்ன சின்ன குட்டி வத்ததான் அந்த அந்த கடல்ல கடலுக்கு கீழேயும் மேலேயும் கொந்தளிச்சுக்கிட்டு வரையில அந்த வத்தையில வந்து புள்ள குட்டியில ஏற்றி ஏற்றி கொண்டாந்து மேடு பக்கம் வைக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரவங்க காப்பாற்றும் போது பிள்ளையெல்லாம் கொண்டுட்டு போய் தீயில போ பொசுக்கி தீயை போட்டு வாட்டுறது, பிள்ளையில திறமை ஆக்குறது, இப்படித்தான் தண்ணியில் குளிந்துருச்சு. பிள்ளைய பூரா குளிந்து சாவுற அளவுக்கு போயிருச்சு. டாக்டர் இல்லை, வைத்தியம் பார்க்க ஆள் இல்லை இல்லைம்மா, யாரும் கிடையாது. அப்போ காலத்தில் அறுபத்தி நாலு புயலில் பயந்தான் இருந்த சொல்லுது, இந்த மாதிரி ஒரு இது கிடையாது. அந்த நேரத்தில் உயிரை பொழைக்கணும்னு தான் நினப்பாங்கல்ல, நம்ம உயிரை காப்பாற்றணும்னு தான் நினப்பாங்கல்ல, மற்றதை நம்ம நினைப்பாங்கல்ல அம்மா. நம்ம உயிர் மட்டும் இல்லை இல்லை எல்லார் உயிரும் காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க. உயிருக்காக என்ன செய்ய முடியும்?
கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் சென்றுச்சுண்டா கொஞ்சம் அமைதியாயிருச்சு. இந்த ரெண்டு கடலும் மண்ணும் தண்ணியும் இப்படி பிறண்டு வந்தது, கொஞ்சம் அமைதியாயிருச்சு. அப்போ அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வாங்க நம்ம நடந்து போயிடுவோம் மாரியாத்தா கோயில் அப்படின்ட்டு நடந்தே வாரேன். இந்த பாதையிலேயே நடந்து வரேன், ரயில் வந்த பாதையிலேயே நடந்து வரேன். நடந்து வந்தாலேம்மா இந்த ஓடுகளும் அந்த கல்லுகளும் வந்து அடித்து கால் ஒருத்தருக்கு இல்லாமல் மண்டை ஒருத்தருக்கு இல்லாமல் போ அடித்து உடச்சி ரத்தம் ஓடுது. காற்று அவ்வளவு வேகமான காற்று. அதோட மாரியாத்தா கோயிலுக்கு வந்துட்டோம். ரயில் கூப்பன் ரேஷன் அரிசி வந்து இதில் கிடக்கும். அந்த அந்த ரயில் பிறண்டுருச்சு, அரிசி முடையெல்லாம் கொட்டி போச்சு. ரயில் அந்த ரயில் தண்டவாளையும் இடத்துல போயிருக்கு. அங்கே இருந்து வந்த ரயில் வந்து கடல்ல போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ரயில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தது. நம்ம டூரிஸ்ட் பிள்ளைகளை ஏற்றிக்கிட்டு அங்கே லீவில் பிள்ளைகளை ஏற்றிக்கிட்டு வந்த ரயில் கடல்லே போயிருக்கு, ஆளோடையே போயிருச்சு. அந்த அங்கன ஒரு கோயில் இருக்குது பத்தியில, அதில் ஒரு ரெட்டை கையாட்டி இருக்கும், ஒரு ஒத்த கை கை இறக்காமத்தே ரயில் பிறண்டதே. இல்லைண்டா மக்கள் பொழைச்சிருப்பாங்க. கை இறக்கலையே, கை இறக்க காணுமே, கை இறக்க காணுமேன்ட்டு ரயில் கிடந்தது தான் கடல் வந்த ஒரே அடியை அடித்து கொண்டு போயிடுச்சு. காலையில் ஒரு துண்டு பழவா கூட நாங்கள் பார்க்க முடியல. சொந்தங்கள்லாம் வந்து யார் போனா யார் வந்தான்னு தெரியல. கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக இருந்தவங்க அரைச்சல்லே போயிட்டாங்கம்மா, அங்கிட்டே போயிட்டாங்க கடல்ல. அப்புறம் சொந்தங்கள்லாம் பா ஐயோ ஆ இந்த இருக்கிற தண்டவளையம், இதில் இருக்கிற தண்டவளையம் இங்கே வந்துருக்கு. தண்டவளையம்லாம் அப்போல்லாம் வந்துமா அந்த சின்ன சட்டி போட்டு ரயில் தண்டவளையம் இருக்கும். அதுகெல்லாம் அப்பப்போ அப்பப்போ பூரா காலி ஆகி பிச்சு எடுத்துருச்சும்மா அந்த கடல் வந்து. இங்கே அந்த அரைச்ச ரெண்டு கடல் சேர்ற இடத்துல இருந்தவங்க அங்கிட்டு போயிட்டாங்க. நடுவே இருந்தவங்க தான் ஒரு இரநூறு முந்நூறு பேர் பொழைச்சது. அதோட பொழைச்சிட்டா இடுப்பு மட்டும் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறையுது. குறைஞ்ச உடனே இதோட நம்ம போயிடுவோம், மறு புயல் வந்தாலும் வர்றோம், பிள்ளையெல்லாம் எல்லாம் சேர்த்துக்கிட்டுண்டா கழுத்து முட்டு தண்ணிக்கு ராமேஸ்வரம் நடந்து போகிறோம். நடந்து போனால் இது போனமும் எங்கே நாங்கள் தாண்டிக்கிட்டு தான் போகிறோம், ஆடு மாடுகளும் தாண்டிக்கிட்டு தான் போகிறோம். எல்லாமே நாங்கள் தாண்டிட்டு ராமேஸ்வரம் நடந்து போனோம். அந்த ரயிலில் இருந்த டிரைவர் வந்து ராமேஸ்வரம் ஒதுங்கி இருந்தார். நாங்கள் நடந்து போகும்போது பார்த்தோம், அப்படியே ஒதுங்கி கிடந்தார்.
ராமேஸ்வரம் நடந்து போனால் கோயில் பூரா தண்ணியாக இருக்கு. கோயில் பூரா தண்ணியாக இருக்குது. இங்கேருந்து ராமேஸ்வரம் நடந்து போகிறோம், கோயில் பூரா தண்ணியாக இருக்கு. அப்புறம் அந்த கோயிலுக்குள்ளே இருந்தவங்க எல்லாம் சொல் எங்களுக்கு உடுபடையை கொடுத்து, உடுபடையெல்லாம் கிடையாது, பாவாடையோடு தான் நாங்கள் இந்த ஊரை விட்டுட்டு போனோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து எல்லாரையும் காப்பாற்றிட்டு கடைசியில தான் எங்களை ராமேஸ்வரம் சந்திச்சார். அதோட ராமேஸ்வரம் போய் எங்களுக்கு உடுபடையெல்லாம் கொடுத்தாங்க கோயிலில். அங்கே அரசாங்கம் கொடுத்தாங்க. அரசாங்கம் கொடுத்ததை வாங்கிக்கிட்டு எங்களை கேம்புக்கு அனுப்பிட்டாங்க. கேம்புக்கு வந்து அங்கேயும் ரயில் ரயில் கீழு எல்லாம் தண்டவாளம் எல்லாம் பாம்பே எல்லாம் காலியாயிருச்சு. வண்டி ஓட்டு வத்த போட்டு வத்த போட்டு ஏற்றுனாங்க. கேம்பில் வண்டி எங்களை போட்டாங்க. கேம்பில் வண்டி போய் ஒரு ரெண்டு மாதம் போட்டிருந்தா எங்களுக்கு சரி வராது. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க, நாங்கள் பிறந்த ஊருக்கே நாங்கள் போயிடுறோம் ஐயா, எங்களுக்கு இந்த ஊர் சரி வராது. ஹெலிகாப்டரில் வருவாங்கம்மா, எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, எங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. சாப்பாடு கீப்பாடு தண்ணி கிண்ணி எல்லாம் கொண்டாந்து ஹெலிகாப்டர் கொடுப்பாங்க எங்களுக்கு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஐயா இந்த ஊர்லேயே நீங்கள் வேணும் வேணும்டே இருக்கிறீங்களே, இதில் என்ன லாபம் உங்களுக்கு அப்படின்னு. இல்லை, எங்கள் மீனவர்கள் நாங்கள் இது திருப்பி வந்து இந்த ஊரில் வாழணும், திரும்பி வந்து நாங்கள் இந்த தனுஷ்கோடியில் நாங்கள் வாழணும், மக்க வாழணும். அப்போ அழிஞ்சவங்கெல்லாம் இப்போ கூட நாங்கள் வாழணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. வந்த பார்த்தா பொணங்க அங்கிட்டு இங்கிட்டு பொணம் இருக்கு, அது இருக்கு இது இருக்குன்ட்டு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. புணத்தையே நானே தூக்குற ஆளு, புணம் இருந்து எனக்கு என்ன பண்ண போகுது அப்படின்ட்டு அவங்கள, நாங்கள் தங்க மாட்டோம் இங்கே, எங்கள் வீட்டுக்கார ஐயா தான் தங்குவார். அவங்களா ஆக்குவாங்க, சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க, இங்கேயே இருப்பாங்க. கடைசியில் ஹெலிகாப்டர்காரவ பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வருவாங்க. இந்த இந்த ஊரில் அழிஞ்ச பொணங்க வந்து அங்கனங்கன்னு அங்கனங்கன்னே தூக்கி அடக்கம் பண்ணிருச்சு போலீஸ் வந்து. அங்கனங்கன்னே எங்கனங்கன்னே பொணம் கிடக்க அங்கனையே மண்ணை தோண்டி அங்கனையே புதைச்சிட்டாங்க. அங்கன அங்கனையே புதைச்சிருவாங்க. பிறந்த ஊருதே வேணும். நாங்கள் செத்தாலும் இந்த மண்ணில் தான் நாங்கள் சாவணும். நாங்கள் அந்த அறுபத்தி நாலு புயலில் பொழைச்சதே பெரிய ப பெரிய ஒரு இழப்பு தானம்மா. அதனால் நாங்கள் தனுஷ்கோடி தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லித்தேன் இத்தனை கோடிக்கான மக்கள் இருக்காங்க. அப்போ கிடையாது, அப்போ கிடையாது. எங்கள் வீட்டுக்காரவங்க மட்டும் இந்த அடி அந்த புயலில் அடிவெட்டு மிச்சம் மிச்சக்கடியெல்லாம் ஊரை நாடி நாட்டை நாடி வேறு வேறு நாட்டுக்கு போயிருச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க மட்டும் போகவே இல்லை. வைத்தியமே பார்க்காம இங்கேயே இருந்து சா செத்தாங்க. எங்கே கேட்டாலும் நம்ம டெல்லியில் இரு இருக்கிறது வரைக்கும் அவர் பேர் இருக்குமா.
நினைவு நாள் கொண்டாடுவாங்க. வந்து அவர் நே வருஷம் செ- செத்த நாள் இருக்குல்லம்மா, எல்லா ஊர்லேயுமே கொண்டாடுவாங்க. மதுரை, மெட்ராஸ், திருச்சி, எங்கள் ராமேஸ்வரம், ஏறகாடு, மாங்காடு, எத்தனை கிராமம் இருக்கோ அத்தனையிலையும் வச்சு கும்பிடுவாங்க. இப்போ அவர் இப்போ அவர் பேர் இருந்தால் தான் இங்கே அலோட்டு பண்ணுவாங்க. இப்போ அந்த காலண்டர் கொடுக்குறாங்கல்லம்மா, அதில் கூட அவர் பேர் தான் இருக்குன்னு இந்த ஊருக்கு கொடுக்க. எல்லாம் அப்படி எப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் ஆள் கிடையாது. சின்ன சின்ன ஆளுக்கு அங்கே இருக்கிறவங்க பூரா வந்தோட்டிய. அவர் அந்த காலத்தில் ஆண்டவர் இந்த ஊரில். அதனால அவர் பேர் இருந்தாத்தான் அது அலோட்டு.